நிறுத்தி தேர்தலில் போட்டிட்டதே ஒரு மிகப்பெரிய மாற்று. அந்த புரட்சியை நாம் தமிழர் கட்சி நாங்க செஞ்சுட்டு வரோம், நாங்க செஞ்சுட்டு வரோம். நாங்க நாங்க இருக்கலாம், ராமன் வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல்ல கட்டாயம் ராவணனின் வாரிசுகள் நீங்க சொல்றீங்க, கேட்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வெறும் ரெண்டே ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை வச்சிருந்த இந்த பிஜேபி இன்னைக்கு திமுக துணையுடன் நாடு முழுவதும் வளர்ந்து நிற்க முடியும் என்றால் உண்மை.
நடந்து கொண்டே இருக்கும். பல்வேறு கீழ்த்தரமான விமர்சனங்கள் இருக்குதுன்னு பார்த்தா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்கு. தமிழ்நாட்டை தமிழரே ஆள வேண்டும் என்று சொன்ன ஒற்றை காரணம். அந்த ஒற்றை அறிவித்திருக்கிறோம், முழக்கம் எடுத்திருக்கிறோம். அதை.
வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை. நீங்கெல்லாம் ஏன் இப்படி பயப்படுறீங்க? ஐயா ஸ்டாலின்.
இருக்கு, நிறைய மாறுறாங்க. பாமக பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து நிறைய உறுப்பினர் உறுப்பினர்கள் வந்து இப்போ நாம் தமிழர் கட்சிக்குள்ளே இணையறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்களா?
அதான் சொ புரிதல் ஏற்பட்டு போச்சு இல்லை, எது அறிவு எது அறிவு இல்லைன்றது புரிஞ்சு போச்சு. அதனால் தெளிவாக இருக்கிறாங்க இப்போ.
அவங்க மனசே உறுத்தும்ல, அவங்க மனசே உறுத்துறது இல்ல.
ம் உறுத்துது. இப்போ அவங்களுக்கு என்னடான்னா ஒரே ஒரு கருத்து என்னன்னா, இவர் வளர்றது அவங்களுக்கு பிடிக்கல. எதிர்கட்சிக்காரங்களுக்கு இவர் வேகமாக வளர்ந்து வராரு. அரசியல் வரலாற்றில் இந்த இடைக்கால இந்த பத்து ஆண்டுக்குள்ளே முப்பது லட்சம் ஓட்டை வின் பண்ண ஆள் யார் சொல்லு? எவனுமே கிடையாது அரசியல் வரலாற்றில். இவர் தான் பாஸ்டாக மேலுக்கு வந்துன்னுக்கிறாரு. அதனால் அந்த பொறாமையில் அவங்க பேசுகிறாங்க.
இதை பாமக கட்சிக்காரங்க எதிர்க்க மாட்டாங்களாண்ணா?
பாமக எதிர்த்தா கூட அவங்களது வேலை ஆகாது, அதெல்லாம் செத்து போச்சு.
ஒன்றும் பண்ண முடியாது, பருப்பு வேகாது.
தனித்தன்மை ஏந்துட்டாங்க. அவங்களுக்கு உண்டான தனித்தன்மைலாம் எப்போ இவங்க அரசியல் லாபத்திற்காகவும் தேர்தல் வெற்றிக்காகவும் என்னைக்கு நின்னாங்களோ அன்றைக்கே அவங்கள அரசியல்லாம் செத்து போச்சு. சும்மா இங்கே அங்கே மாறிக்கின்னு மாறிக்கின்னு இப்படி தான் காலம் பூரா போவாங்களே ஒழிய அவங்க சரியான அரசியலை செய்யறதுக்கு ஒரு நாள் வெளியே வர மாட்டாங்க, அது உறுதி.
ஆட்டம் போட்டு.
ஆனால் அண்ணன் சீமான் மாத்திரம் உறுதியாக வந்துட்டார்னா அப்புறம் யார் நிரந்தரமான, இவங்க சொல்கிறாங்கல்ல நிரந்தரமான முதலமைச்சர் நிரந்தரமான முதலமைச்சர்னு, ஒரு வேலையும் போனி ஆகாது. இன்னும் கொஞ்ச நாள் தாண்டி கொஞ்ச நாள் தான் இவங்க ஆட்டம்லாம். நாலு வருது, நாலு வராத போல குறிச்சிட்டாரு, அது வருதே கூடி சீக்கிரம். அன்னைக்கு தெரிந்து யார் நிர நிரந்தரமான முதல்வர்னு பார்த்துக்கலாம். வாழ்த்துக்கள்.